அம்மா கருமாரி, ஓயம்மா கருமாரி, உருகினன் உனை கோரி வாயம் வரதமேறி வராவிட்டால் போகுமாரி ஓயம்மா கருமாரி.
ஓயம்மா ஓயம்மா கருமாரி உருகினின் உனை கோரி வாயம்மா ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம்மா கருமாரி.
அம்மா, எத்தனையோ பேர் இருக்கிறா பூமியில. இந்த உலகத்திலே கொடிய பாவி, நான் செய்த பாவம் கொஞ்சம் இல்லை இல்லை அம்மா. பரமனுடைய வாம பாகத்திற்கும்படியான உமாதேவி எனக்கு மனைவியா வந்து அம்மா அந்த பூமி நீ படைத்த
தந்தன தானே தானே தந்தன தானே தானே.
அந்த பூமி நீ படைத்த அலங்கரை கருவறுத்தார் மம்மதாலே வருவது தவறாகி என்னும் பெயர் ஒழித்தாய்.
போற அப்பதான் குடிக்கணும்.
ஓயம்மா கருமாரி அம்மா.
ஓயம்மா கருமாரி உருகினின் உனை கோரி வாயம்மா ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம்மா கருமாரி.
அம்மா, இந்த உலகத்திலே எனக்கு யாரும் நிகரல்ல. அப்படி அந்த ஆணவத்தோடு இருந்த அம்மா. ஆனா இப்பதான் தெரியுது அம்மா, நான் பட்டதெல்லாம் போதும் அம்மா,
தந்தன தானே ஏலேலோ தந்தன தானே ஏலேலோ.
பட்டதெல்லாம் போதும் அம்மா. படமுடியா இனி துயரம் விட்டு விட்டு நரகாசை விரும்புகிறேன்.
ஓயம்மா கருமாரி உருகினின் உனை கோரி வாயம்மா ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம்மா கருமாரி.
அம்மா, அன்று எரிந்து கொண்டு வந்தாய் அம்மா, சாபம் கொடுத்தாய். அந்த சாபத்துக்கு மேல என்னை குத்தி கொண்டிருந்த அன்னையோட செத்திருப்பை அம்மா. ஒரு நாளும் ஒரு பொழுது என் உயிர் போய் போயது அம்மா. பொல்லாத துயராலே,
தந்தன தானே தானானே தந்தன தானே ஏலேலோ.
பொல்லாத துயராலே அல்லல் பட்டு வாழுகின்றேன். வெள்ளியன் பாரம்மா வெஞ்சாரம் தனி தாயம்மா.
ஓயம்ம கருமாரி உருகினி உனக்கோரி வாயம்ம ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம்ம கருமாரி. தகுதா தகுதா.
அம்மா, இந்த உலகத்திலே என்னை மன்னிக்க ஒருவர் கிடையாது அம்மா. ஆனால் இந்த பாவி நான் செய்ததெல்லாம் பாவம். இனிமே நான் தவற செய்ய மாட்டேன். உன்னை என்னை கொன்னுடு, இது எனக்கு வேற ஏதாவது வழி காட்டு.
சுந்தரா, உன்னை நான் கொல்லிருந்தா தான் உனக்கு நான் மனைவியாக வந்தனே.
அம்மா.
அப்பவே உன்னை நான் கொன்னிருப்பேன். ஆனா உன்னை நான் கொல்ல வரல, உன்னை திருத்தத்துக்காக வந்தனா. ஆனா உன்னை திருத்த வந்தானா என்ன நீ திருத்திட்டாய். சரி, நீ செய்த தவறெல்லாம் ஒப்புக்கொண்டு நீ எத்தனை ஆலயத்தை இடித்தாயோ, எத்தனை தடாகத்தை துட்டாயோ, எத்தனை பள்ளிக்கூடத்தை இடித்தாயோ, அதெல்லாம் திரும்பி நீ புதுப்பிச்சு வைப்பாயா?
அம்மா, உங்கள் கட்டளை எதுவோ அதுவே என் எண்ணம்.
செய்த தவற உணர்ந்து விட்டாயா?
இந்த நிலையோடு யாருக்கிட்டே நான் போய் கேட்க முடியுமா அம்மா?
இப்ப ஏமா இப்ப காந்தமானிக்கு போவானு கேளு.
அம்மா, இந்த நிலையோடு யார் யார் புரியுங்க?
இப்ப தாசிமலை நாடுவியா?
எந்த பாவி முகத்தையும் பார்க்க மாட்டேன்.
சரி, உன் நோயை தீர்த்து வைக்கிறேன். அதான் பார் பொத்தாமரை குளம்.
திருச்சாம்பல் போய்.
அந்த குளத்துல போய் என்னை மனதில் இழுத்துக் கொண்டு அந்த குளத்துல மொழுகி எழுந்திரு, தீராத நோயெல்லாம் தீரும்.
இருமா வரும்.